எப்பா இப்பதான் வேலையெல்லாம் முடிஞ்சுது. என்ன வெயிலா இருக்கு, தாங்க முடியலடா சாமி. ஓ ஆச்சி வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளையில ஆளே காணும், ரோட்லயே தான் கிடக்கு ரெண்டும். அதுவும் நல்லதுதான், நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா ரெஸ்ட் எடுப்போம். ஷை, என்ன வேலை, அங்கேயும் வேலை இங்கேயும் வேலை. எடை எல்லாரும் என்ன செய்றிய? அண்ணி வாங்க வாங்க. என்னம்மா எப்படி இருக்க? அண்ணி இல்லைன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு போலயே. ஆச்சா அப்படி இல்ல இல்லடி, நானே நீங்க எப்படா வீட்டுக்கு வருவீங்கன்னு இருக்கேன். அத்தைட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா, எப்ப அண்ணி வருவாவோ வருவாவோன்னு. சரிதான் நம்பிட்டேன். உட்காருங்க உட்காருங்க. பிள்ளைகள இங்க வெளியில சுதாவும் சுரேஷும் விளையாண்டுட்டு இருந்தாவளா, உடனே அவளை பார்த்ததும் விளையாண்டுட்டு போயிட்டாவோ. உட்காருங்க அண்ணி, காப்பி கொண்டு வரட்டா? வேண்டாம் வேண்டாம், இப்பதான் குடிச்சிட்டு வாரோம். எங்க அண்ணன் எங்க? இந்த படுத்து இருந்தாவோ, அந்த கூப்பிடட்டுமா? வேண்டாம் வேண்டாம், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஏக்கா வா, எப்படி இருக்க?
என்ன எப்படி இருக்கனே? உட்காருனே. என்னன்னு இப்படி மெலிஞ்சு போயிருக்க? சாப்பாடு போடுறதில்ல என்ன எங்க அண்ணனுக்கு?
என்னத்தையோ சாப்பிடுதேம்மா.
ரொம்ப தான்.
அத்தானா எப்படி இருக்காவோ, நல்லா இருக்காவோ? அந்த பிள்ளைல எங்க?
பிள்ளைல வெளியில விளையாடுதுனே, அவோ நல்லா இருக்கோ. ஏட்டி வா, இப்பதான் வந்தியா? ஆமாமா இப்பதான் வந்தேன். தம்பி வந்து உன்னை தாண்டி தேடிக்கிட்டே இருந்தான். நாங்க வந்ததும் பார்த்துட்டு போய் சொல்ல வேண்டியதானே சொல்லிட்டு இருந்தான். ஆமாண்ணே நானும் அப்படிதான் இருந்தேன். அப்புறம் அவெல்லாம் வந்திருந்தாவோ சொந்தக்காரவோ, அப்புறம் கூப்பிட்டுட்டே இருக்காவோ, போகாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதான் ஒரு எட்டு போயிட்டு வந்தேன்.
சரிம்மா சரி. ஏட்டி போய் காப்பி எங்கேயோ போய் போட்ட வாட்டி அவளுக்கு.
நான் கேட்டேன், அவ தான் வேண்டான்னு சொன்னாங்க.
ஓ அப்படிதான் சொல்லுவா, போட்டு கொடுத்தா என்ன குடிக்காம இருக்க போறா? போ,
இல்லைண்ணே நான் தான் வேண்டானே.
நீ சும்மா இரு, இல்லைன்னா ஜூஸ் போட சொல்லுவோம். வெயில் பாரு. ஏட்டி ஜூஸ் போட்டு கொண்டா, காப்பி வேண்டாம். வெயிலுக்கு நல்லா ஐஸ் கட்டி போட்டு ஜூஸ் போடு.
ஆ சரி போறேன்.
நீ ரொம்ப மெலிஞ்சு போயிட்டக்கா, முன்னாடி மாதிரிலாம் இல்ல நீ.
ஆமால என்ன பண்ண சொல்லுத, இந்த பிள்ளையில அப்படி பாடா படுத்துது. அதுக்கு மேல என் மாமியாரு. ஏட்டி இங்க நீலாம் வேலை பார்த்துட்டு கிடக்காத கேட்டியா? அவ பாப்பா தேவனா. ஆமாமா நானும் ஒண்ணு செய்யறது கிடையாது இப்பெல்லாம். சரிதான்.
நீ இன்னும் ஜூஸ் போட போலையா?
இல்லைங்க என்ன ஜூஸ்னு சொல்லலையேடா. லெமனா ஆரஞ்சா?
என்ன தேவை ஒண்ணு போட்டுட்டு வா போ.
என்ன இவ இப்படித்தான் இருக்காளா? ரொம்ப ஸ்லோ கேட்டிடா. போறேன் போறேன். நானும் போனா போது போனா போதுன்னு பாக்கேன். ஆனா என்ன பத்திரகாளி ஆகிட்டு இருக்காவோ. இதுக்கு மேல பொறுக்க முடியாது. ஜூஸா ஜூஸ். கோவப்படக்கூடாது, கோவப்படாத அண்ணன், எல்லாம் சரியாயிரும். வந்த உடனே இந்த அண்ணி வேலையை காமிச்சிச்சு.
எப்பா ரெண்டு நாள் நிம்மதியா இருந்தேன், அது அந்த கடவுளுக்கு பிடிக்கலையா? முடியலப்பா சாமி. இந்த மனுஷன் ஊருக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு பாப்பாரு. ஏதோ அம்மாவும் அக்காவும் இருக்குதுல ரொம்ப தான் ஆட்டம் ஆடுதாரு மனுஷன். இப்போ கையில பிடிக்க முடியலையே. இந்த இங்க வந்ததும் அங்க இருக்கும்போது ஏதோ பொட்டி பாம்பா கடந்தாரு. இங்க வீட்டுக்கு வந்ததும் யா அப்பா அப்பா தாங்க முடியல. பேசாம ஜூஸ்ல கூட கொஞ்சம் உப்பு கிப்பு அள்ளி போட்டுருவோமா? சரி வேண்டாம் வேண்டாம், பொழைச்சி போதுவோம், கொண்டு போய் கொடுப்போம். என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம். நம்மளை காப்பாத்த யாருமே இல்லையா ஆண்டவா. எப்பா எப்பா மூஞ்சில ஒன்றும் தெரியாம வச்சுக்கிடுவோம். எப்பா எப்பா இந்தாங்க குடிங்க அண்ணி. Thanks அண்ணி. அண்ணி உங்களுக்கு உடம்பெல்லாம் பரவாயில்லையே, இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ பரவாயில்லப்பா, ஏதோ இருக்கேன்.
என்னக்கா என்னாச்சு?
அதால ஒன்றும் இல்லை, டாக்டர் தான் கொஞ்சம் சுகர் இருக்குன்னாரு, அது இப்போ பரவாயில்ல.
உடம்ப பாத்துக்கோக்கா. வேணாம், என் வீட்டுல வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசம் இரு, நான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஒரு வாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாரு, நாளா இருந்து பார்க்கணும். என்னம்மா? ஒன்றும் இல்லை நீ, அதான் நானும் சொல்ல வந்தேன், பேசாம என் கூட வந்து இருங்க.
பாரு இவளே சொல்லுதா, பேசாம அங்க வந்து இரு.
பாப்போம், நீ முடிஞ்சா வாரேன். சத்தோ வாரேன்லாம் சொல்லுதா. மதியம் என்ன சாப்பாடு? ஏடி முருங்கை மரம் வெட்டிச்சலாம், முருங்கைக்காய் முருங்கை இலெல்லாம் கிடக்கு, எல்லாம் உருவி சாம்பாரிக்கு மாதிரி வைக்க வேண்டியதான். ஏமா என்னம்மா இப்படி சொல்லுத? நானே எப்பமா தான் வந்திருக்கேன், எங்க வீட்டுல நான்வெஜ் எடுக்க மாட்டாவோ தெரியும்ல உனக்கு.
ஏக்கா இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். உனக்கு சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா?
ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வாழ.
ஏடி நான் அப்போ ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ மட்டன் எடுத்துட்டு வரேன், நல்லா வச்சிரு நீ.
ஆ சரிங்க. கொஞ்சம் பொரிச்சிட்டு அப்புறம் பிரியாணியும் பண்ணிட்டு கொஞ்சம் குழம்பு வச்சிருமா சரியா? அப்புறம் நாளையில இருந்து கோயில் கூட வேற ஸ்டார்ட் ஆயிரும்ல, அப்புறம் வீட்டுல ஒன்றும் வைக்க முடியாது. சரி நீ மனுஷியா நான் என்ன மாடா? சரிதான்.
சரி நான் போறேனே.
ஆமாச்சி, இந்த ஊரு தான் எனக்கு தெரியும் நல்லா.
வெயில் வேற மண்டை புழுக்கு, வா சீக்கிரம் போவோம்.
யார்கிட்டயாவது அட்ரஸ் கேட்கணுமே, யார் இருக்கா பக்கத்துல? ஒருத்தரையும் காணும்.
ஐயோ எங்க இங்க வந்தவோ ஆச்சி? ஏமா எல்லாரும் எப்படி இங்க வந்தீங்க?
ஆ என்ன எப்படி இருக்கியே சொல்லாம கொள்ளாம வந்துட்டிய. இந்த அக்காவை பார்க்கலான்னு தான் வந்தோம். உங்க ஊர்ல கோயில் கூட வேறல்ல.
சரியா போச்சு போ. சரிம்மா வாங்க வாங்க. இந்த இதுல நாலாவது வீடு தான், போங்க வீட்டுக்கு போங்க.
எல்லாம் நாங்க வந்தது உனக்கு ஒண்ணும் சங்கடம் இங்கடம் ஒண்ணும் இல்லையே?
சேச்சா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, வாங்க வாங்க. எங்க வீட்டுக்கு நீங்க வந்ததே இல்லைல. நானும் உங்க எல்லாரையும் கூப்பிடணும்னு தான் இருந்தேன், அப்புறம் நேரம் ஆயிட்டுன்னு கிளம்பிட்டோம்.
உன் பொண்டாட்டி எங்களை வீட்டுல இருக்காளா?
ஆமாச்சி, அவ வீட்டுலதான் இருக்கா. போங்க வீட்டுக்கு போங்க. நான் அந்த மத்தியானம் சாப்பாடுக்கு தான் எல்லாம் வாங்க போறேன். நான் அந்த கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரில சரி பாத்து போ.
வீட்டுல ஒருத்தரையும் காணும். வீட்டுல யாராச்சும் இருக்கீங்களா?
அட ஆச்சி லட்டு, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஏக்கா எப்படிக்கா இருக்கிய? உங்களை நாங்க எவ்வளவு மிஸ் பண்ணோம் தெரியுமா?
இது லட்டு அழாதடி. இது நான் வந்து ரெண்டு நாள் தானே ஆச்சு.
ரெண்டு நாள் ஆச்சுக்கா. நீங்க இல்லாம என் வீட்டுல சோறு குழம்பு கூட ஆக்க முடியல. என்னத்தையும் சோறு வச்சுன்னா குழம்பு வைக்க போர் இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்கு கிண்ணத்தை தூக்கிட்டு வந்தேன்னா கொஞ்சம் கறியாச்சும் குடுப்பிய. இப்ப நான் யார்கிட்ட போய் கேட்பேன் அங்க? அதான் உங்களை தேடி நாங்க இங்கேயே வந்துட்டோம் எல்லாரும்.
சரி சரி உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க. ஏட்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ஆச்சி, உட்காருங்க. பக்கத்துல போயிருக்கோ வந்துருவோம், உட்காருங்க ஆச்சி.
அப்புறம் எக்கா நாங்க இல்லாம ஜாலி இருக்கீங்க போல.
சும்மா இருடி லட்டு, உனக்கு என்ன தெரியும் நான் இங்க படுத கஷ்டம். ஏதோ உங்களெல்லாம் பார்த்துருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம்ல, உங்களை நல்லா பாத்துக்கிடுதோம் அதுக்கப்புறம்.
ஏட்டி உங்க ஊர்ல அப்புறம் இன்னும் கோயில் கூட ஆரம்பிக்கலையா? நாளையில இருந்தா ஆச்சி. அதான் இந்த இவரு மட்டனா சிக்கனாவது இன்னைக்கு எடுக்கலான்னு போயிருக்காரு.
அப்படியாக்கா?
வாங்க எல்லாரும். எட்டி தங்கம் எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், வாங்க எல்லாரும் வாங்க. உன் மகன்லாம் நல்லா இருக்கானா? ஆ நல்லா இருக்கான் நல்லா இருக்கான். ஆமாமா, என்ன பண்ணுறது, வேலை அவ்வளோ வேலை. இருங்க, காப்பிலாம் குடுத்தியாமா? இப்பதாத்தே வந்து நிக்கவும், இனிமேதான் போடணும்.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் நாங்க குடிச்சிட்டு வந்துட்டோம், சாப்பிட வேண்டியதான் இதுக்கப்புறம்.
சரிதான், கிளம்பிடாதீங்க எல்லாரும் இருங்க, நாளையில இருந்து கோயில் கூட வர ஆரம்பிக்கி. ஆமா, அதுக்காண்டி தாண்டி வந்திருக்கோம்.
ஆமா அத்தே, கோயில் கொடையெல்லாம் பார்த்துட்டு தான் கிளம்புவோம்.
சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுங்க. மத்தியானத்துக்கு எதுவும் இஞ்சி பூண்டு எதுவும் உரிக்கணுமாமா? வேண்டாத்தே, நானே பாத்துக்கிடுவேன்.
நாங்க இருக்கோம்ல, பாத்துக்கிட்டு அத்தே, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
சரிம்மா சரி.
மாமியா நல்ல டைப்பு தான் அண்ணக்கா.
ஆமா லட்டு, எங்க மாமியை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்க அண்ணிக்காரி தான்.
ஆமா, அவளை எங்க காணும்?
வெளியில எங்கேயாவது பேர்ப்பா ஓட்டி வந்துருவாவோ.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல. இன்னைக்கு உங்க அண்ணியா நானான பாத்துருந்தேன்.
சரி லட்டு சரி, பாப்போம். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நீங்கெல்லாம் வந்தது. இவ்வளோ நேரம் ஏதோ காட்டுக்குள்ள இருக்க மாதிரி இருந்துச்சு. Thanks for coming.
அக்கா சூப்பரா இங்கிலீஷ் பேசுறீங்க, நன்றின்னு சொன்னாவோ.
சரி வா, அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் உரிச்சு வைப்போம் மதியானத்துக்கு. சரி ஆச்சி.
ஏக்கா கேட்கணும்னு நினைச்சேன், கோயில் கொடைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆமாட்டி, நீ சொன்னதுதான் எனக்கு ஞாபகமே வருது பாரு, எடுக்கணும் போய். இந்த மனுஷன் வந்தது கேப்பும் சாயந்தரம் கூட்டு போறாரான்னு.
வருத வழியில பாத்தக்கா என்ன அழகழகா ட்ரெஸ் தொங்க விட்டுருக்கோம் உங்க ஊர்ல.
ஆமாட்டி, இங்க ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
நானும் போகும்போது இந்த பயலுக்கு ரெண்டு பேண்ட் சட்டை எல்லாம் எடுத்துட்டு போகணும்.
சரி லட்டு, அப்ப சாயந்தரம் இவர் வந்தது கேட்க போவோம்.
இல்ல இதான சுரேஷ் வீடு. ஆமால இதுதான். வா உள்ள போவோம். உள்ள போறது இருக்கட்டும், கொஞ்சம் திரும்பி பாரு அந்த செவுத்துல யார் உட்கார்ந்திருக்கான்னு. அந்த பையல நம்மள மாதிரி நம்ம மிஸ் பண்ணதான் போல சோகமா உட்கார்ந்திருக்கான் பாரு. ஆமால, நான் பின்னாடி ஓடி போய் அவனுக்கு ஒத்த மிதி குடுக்கேன். நீ முன்னாடி வந்து அவனை பிடிச்சுக்கோ. இல்ல வேண்டால.
யார் இது? இல்ல லூசு பையில பயந்துட்டேன். இல்ல எப்போ வந்திய ரெண்டு பேரும்? எந்தில லூசு பையில.
நான் வேண்டாம் தானே சொன்னேன், இந்த பையன் கேட்காம உங்களை பயன்படுத்துறான்.
அவன் எப்போதும் அப்படிதான். எல்லாம் உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா? சரி வாங்கல வாங்கல, எங்க ஊர்லயும் கோயில் கூட ஆரம்பிக்க போகுது. சரில வாங்க உள்ள வாங்க.
வந்தது வேலைய ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல வா, அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, வா உள்ள போவோம் முதல்ல.
இது ஏதோ கேட்ட குரல் மாதிரி இருக்கிறதே.
அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்கிட்டா? கொஞ்சம் திரும்பி பாரு.
யார் அது?
ஆ, நான் தானே உங்க அம்மா. ஆமால, உனக்கு நான் பேய் மாதிரி தான் தருவேன்.
இல்ல அத்தை காலையில தான் வீட்டுக்கு வந்தாங்க.
இல்ல ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நானே கூட்டு வந்திருப்பேன்ல. அதுக்குன்னு ஒத்தையெல்லாம் வருவேன், பஸ் எல்லாம் எப்படி ஏறினிய? எனக்கு வருத கோவத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியல ரெண்டு பேரையும். அதுவும் சரிதான். சரி இருந்து தொலைங்க, வேற என்ன செய்ய? இவ்வளவு தூரம் வந்துட்டியே, பிறகு இருக்காம என்ன செய்ய முடியும்? ஐயா சுரேஷ், இந்த பயலுல பாத்துக்கோனே.
சரி தே, நான் பாத்துக்கிடுதேன்.
ஆமா ஆமா, சூப்பர் அம்மா தான். சேட்டை பண்ணாம இருங்களேன், இன்னொருத்தவங்க வீட்டுல வந்து இருக்கோம்.
சரிம்மா, அதெல்லாம் நாங்க ஒழுங்கா தான் இருப்போம்.
ஏ வாங்க வெளியில போவோம்.